Thug Life movie பார்த்துட்டு வரோம். படம் வந்து ஸ்டைலிஷாக எடுத்திருந்தாங்க, பட் எமோஷன்ஸ் ரொம்ப லேக்கிங்காக இருந்தது. ஆவரேஜ் ஃபிலிம் தான்.
Thug Life கமல் படம் பார்த்துட்டு வரோம். நல்லா இருக்குது. ஆனால் நான் கொஞ்சம் ரத்தமாக இருக்குது படம் ஃபுல்லாக. ஆனால் ஓகே, பார்க்கலாம், நல்லா தான் இருக்குது. பாட்டெல்லாம் சான்ஸே இல்லை, அடிச்சு தூக்குது பாட்டெல்லாம், செம்மையாக இருக்குது.
படம் சூப்பராக இருக்கு.
என்ன பிடிச்சிருக்கு?
ஃபுல்லாக ஃபைட் சீன் தான், நல்லா இருக்கு.
படம் சூப்பராக இருந்தது. Thug Life படம் ரொம்ப நல்லா இருக்கு. படம் எல்லா சீனுமே பிடிச்சிருக்கு. மியூசிக் நல்லா இருக்கு. என்னன்னா ஆக்ஷன் மூவியாக இருக்கு, நல்லா இருக்கு படம். விக்ரம் மாதிரி இருக்கு. பாட்டெல்லாம் சூப்பராக இருக்கு. ஒரு பாட்டு மட்டும் வரல, அது மட்டும் கட் ஆகிட்டு இருக்கு. தி பாடின பாட்டு. ஆமாம், அந்த பாட்டு மட்டும் வரல. ஆமாங்க, அது மட்டும் வந்தால் நல்லா இருக்கும்.
மூவி சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு படம். கமல் ஃபேன் நாங்கள், எஸ்டிஆர் ஃபேனோ. சரி, மெயினாக கமல்ஹாசன் கார் தான் வந்தோம். சூப்பராக நடிச்சிருக்காங்க. படம் ரொம்ப நல்லா இருக்கு, பார்க்கலாம். ஃபேமிலி மூவி தான், நல்லா இருக்கு படம்.
Thug Life படம் நல்லா இருந்துச்சு.
நல்லா பிடிச்சிருந்தது?
நல்லா இருந்துச்சு, அவ்வளோதான்.
நல்லா இருந்து படம்.
படம் பார்த்தீங்க?
கமல் படம் தான் Thug Life. சூப்பராக இருந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த நாயகன் படம் மாதிரியே ஞாபகம் வருது. சூப்பராக இருந்த படம், நல்லா இருந்தது. ஃபுல்லாக ஆக்ஷன் தான்.
என்ன நல்லா பிடிச்சிருந்தது? ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா எது?
அதான் அந்த வில்லன், அந்த இது இருக்குல்ல, வில்லன் அந்த பழி வாங்கணும்னு, அதெல்லாம் நல்லா இருக்கு.
ஓகே, பாட்டு?
கமலோட ஆக்டிங், பாட்டு ரெண்டு பாட்டுமே சூப்பர் பாட்டு, எல்லாமே நல்லா இருந்தது.
அப்புறம் சிம்புவோட?
சிம்பு செம்ம ஸ்மார்ட்டாக செம்ம அழகாக இருக்காரு. சிம்பு செம்மையாக இருக்காரு. சிம்புவும் சூப்பரு, கமலும் சூப்பர் தான், ரெண்டு பேருமே.
படம் ஓகே தான், நல்லா இருக்குன்னா சொல்ல முடியாது. பார்க்கலாம், ஒன் டைம் பார்க்கலாம்.
என்ன நல்லா படத்துல உங்களுக்கு ரொம்ப
ஃபேமிலி ஷோ மாதிரி இருக்கு. ஆனால் ரொம்பலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணி வர முடியாது. சாங்ஸ்க்காக வரலாம், சாங்ஸாக தான் பார்த்தேன் நான். மற்றபடி ஒன்றும் இல்லை பெருசாலாம் படத்தில். ஓகே தான். ஆக்ஷன்லாம் சொல்ல பரவாயில்ல, சூப்பராக இருந்துச்சு ஆக்ஷன்லாம். ஃபைட்டு தான் ஃபுல்லாகவே.